ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணி பார்த்தீங்கன்னா சீரீஸை டெஸ்ட் சீரீஸை ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு வின் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முதல் டி டுவெண்ட்டி போட்டி தொடங்க போது. அது குறித்து பங்களாதேஷ் அணியின் பயிற்சியாளர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்தித்தார் காலையில். அவர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் குறித்து எங்களை இப்படி அடிப்பாங்கன்னு நான் நினைக்க நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பெருமை எல்லாமே ரோஹித் சர்மா தான் சேரும்னு சொல்லிட்டு டெஸ்ட் போட்டி தோல்வி குறித்து சில பல அவங்களோட ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா அணி பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட் மேட்சை கிட்டத்தட்ட ட்ரா வேண்டியது தான் சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. அது குறித்து பயிற்சியாளர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி இந்த மாதிரி ஒரு அட்டாக் அட்டாக்கிங் கிரிக்கெட் விளையாடுவாங்க நாங்கள் நினைக்கவே இல்லை. டே ஃபோர் நாங்கள் போகும்போது ரொம்ப ரிலாக்ஸாக தான் போனோம். கண்டிப்பாக எப்படியும் இந்த போட்டி ட்ரா தான் ஆக போகுதுன்னு நினச்சி மைண்ட் செட்டில் தான் நாங்கள் போனோம். ஆனால் இந்திய அணி இந்த மாதிரி விளையாடி எங்களை ஏமாற்றிட்டாங்க. கண்டிப்பாக நாங்கள் இதை பார்த்து விழுந்திருக்கோம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்திய அணி எப்போவுமே ஈஸியாக எடுத்துக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரெடிட் ஃபுல்லாமே ரோஹித் சர்மா தான் சேரும். அவர் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எப்படி டீமை வின் பண்ணுறது அது அதை நோக்கி தான் அவர் பயணிக்கிறாரு. அதை அதை பற்றி தான் அவர் திங்க் பண்ணுறாரு. அதனால் இந்த கிரெடிட் முக்கியமாக நான் ரோஹித் சர்மாவுக்கு சொல்லுவேன். நல்ல கேப்டன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. அவருக்கு என்னுடைய ஆல் the best. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி டி டுவெண்ட்டி நான் தொடங்க போது கண்டிப்பாக நாங்கள் டி டுவெண்ட்டி சீரீஸை வின் பண்ணதுக்கு எங்கள் அணி ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் இந்திய அணிக்கு ஒரு எப்படி சொல்கிறது ஈஸியாக விட்டுற மாட்டோம். கண்டிப்பாக நாங்கள் டஃப் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் பயிற்சியாளர் பேசியிருக்காப்புல. கரெக்டுங்க. ஏன்னா ரோஹித் சர்மா அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம் கோலி நல்லா கேப்டன்ஷிப் பண்ணார், தோனி நல்லா பண்ணார், அப்படி இப்படின்னு சொல்லலாம், கங்குலி பண்ணாருன்னு. ஆனால் ரோஹித் சர்மா கூட சூப்பராக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காருங்க. கேப்டன்ஷிப் மூன்று இதுலேயும் பண்ணிட்டு இருந்தார். இப்போ டி டுவெண்ட்டியில் ரிட்டையர் ஆனனால டி டுவெண்ட்டி மட்டும் இப்போ சூரியகுமார் யாதவ் பண்ணுறாரு. அதேமாதிரி ஓடிஐலும் சரி டெஸ்ட்லையும் சரி பக்காவாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு கேப்டன்ஷிப். உண்மையாக நம்ம அவருக்கு ஒரு கிரெடிட் கொடுத்தாகணும். இன்றைக்கி பார்க்கலாம் சூரியகுமார் தலைமையில் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி இன்னைக்கு கிளம்பிறகுறாங்க. அதுவும் நம்ம ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண நிதிஷ்குமார் ரெட்டி, அபிஷேக் சர்மா, அப்புறம் இப்போ கூட தூபே இன்ட்ரு இது இன்ஜுரியிலேருந்து போயிட்டார். அவருக்கு பதில் திலக் வர்மா வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் நல்ல யங் டீம் வச்சு போகிறாங்க இன்றைக்கி. இன்றைக்கி பார்க்கறதுக்கு உண்மையாக மேட்ச் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஏன்னா ஹர்திக் பாண்டியா சூரியகுமார் கீழே விளையாடுறாரு. ஏன்னா வழக்கமாக ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனாக இருந்தார். பட் அவருக்கு இன்ஜுரி இருக்கிறதுனால சூரியகுமார் யாதவ் பர்மனெண்ட்டாக டி டுவெண்ட்டி கேப்டனாக போட்டாங்க இந்தியாவில். இந்திய அணிக்கு பார்க்கலாம் இன்றைக்கி எந்த மாதிரி ஒரு நம்ம இந்திய அணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, இள வீரர்கள் அவங்களோட டேலண்ட் எப்படி காட்டுறாங்க அதுதான் பார்க்கணும். அதில் முக்கியமாக நம்ம தமிழகத்தில் சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர், வருண் சக்கரவர்த்தி ரெண்டு பேரும் இன்றைக்கி ஸ்குவாடில் இருக்காங்க. யார் யார் இடம் பெறுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்ச் இந்த டெஸ்ட் டி டுவெண்ட்டியை யார் வின் பண்ணுவாங்க, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி யாரோட பேட்டிங்கோசரம் நீங்கள் ஆவலாக இருக்கீங்க அது ஒரு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ரோஹித் சர்மா சிறந்த கேப்டனா இல்லையா, உங்களோட கருத்து என்ன அதுவும் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.